பீகார் மாநிலம் கோடாபந்த்பூர் பகுதி அருகில் இருக்கும் பெகுசாராய் கிராமத்தை சேர்ந்தவர் தான் ராணிகுமாரி. இவருக்கு கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு சமஸ்திபூர் மாவட்டத்தில் உள்ள நர்ஹான் கிராமத்தை சேர்ந்த மகேஸ்வர ராவ் குமார் என்பவருடன் திருமணம் நடந்தது. இந்நிலையில்தான் ராணிகுமாரி இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து ரீல்ஸ் பதிவேற்றியும் இருக்கிறார். அதை ஆரம்பத்தில் கண்டு கொள்ளாத மகேஸ்வரர் குமார் ஒரு கட்டத்தில் தன் மனைவி அதிலேயே அதிக நேரம் செலவிடுவதைக் கண்டு கோபமடைந்தும் இருக்கிறார். மனைவி ஒரு நாள் கூட அதில் வீடியோ போடாமல் இருக்க முடியாமல் அதற்கு அடிமையானது போல இருந்து வந்திருக்கிறார். இதனால் இருவருக்கும் அடிக்கடி தகராறும் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் ராணிகுமாரி தனது அம்மா வீட்டிற்கு சென்றிருக்கிறார். சில நாட்களுக்கு பிறகு ராணிகுமாரியை பார்க்க மகேஸ்வர் சென்றிருக்கிறார். ஆனால் அப்போதும் ராணிகுமாரி ரீல் செய்து பதிவேற்றுவதிலேயே அதிக கவனம் செலுத்தியிருக்கிறார். அப்போது இருவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறு கைகலப்பாக மாறியிருக்கிறது. இதனால் கோபத்தில் ராணிகுமாரியும் அவரின் தாயாரும் சேர்ந்து மகேஸ்வரை கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கிறார்கள். அதே தினம் யதார்த்தமாக மகேஸ்வரனின் அண்ணன் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டபோது வேறு ஒருவர் தான் பேசியிருக்கிறார். இதனால் சந்தேகமடைந்த அவர் உடனே பெகுசாராய் சென்று மகேஸ்வரனின் மகேஸ்வரனின் மனைவி வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு போனதுமே அண்ணனுக்கு அவருடைய சடலத்தை தான் காண்பித்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இது தொடர்பாக அவர் உடனடியாக காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்லியிருக்கிறார். சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறை உடலை கைப்பற்றி அவருடைய மனைவியான ராணிகுமாரியும் அவருடைய தாயாரையும் அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். தற்போது இந்த விவகாரம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.